முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் நாற்பது, சேமரவிக்கு அம்படையாக அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடல்ல அருணகிரிநாதர் சூரிய புராணத்திலிருந்து ஒரு குறிப்பை நமக்கு கொடுக்கிறார். அருணகிரிநாதர் ராமாயணம், பாகவதம், மகாபாரதம், சிவபுராணம் போன்ற எல்லா இதிகாசங்கள் புராணங்களிலிருந்து நமக்கு மேற்கோள் காட்டுவார். அவர் பதினெட்டு புராணங்களையும் நன்றாக தெரிந்தவர். ஆகம நூல்கள், சாஸ்திரங்கள் இதையெல்லாம் நன்றாக அறிந்தவர். அவருடைய பாடல்களிலிருந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவருடைய சம்ஸ்கிருத மொழி பாண்டித்யம் வந்து ரொம்பவும் விசேஷமானது. தமிழில் சந்தத்தோடு கூடி எவ்வளவு அழகாக பாடல்கள் இயற்றி இருக்காரோ அதே மாதிரி வடமொழி நூல்களை எல்லாம் நன்றாக கற்று அறிந்தவராக இருந்திருக்க வேண்டும். இந்த பாடலில் சூரிய புராணத்திலிருந்து ஒரு குறிப்பை சொல்றார். அதாவது சூரியன் காலம்பரை உதிக்கிற போதும் சாயங்காலம் மறையிற போதும் சில அசுரர்கள், மந்தேகர்கள் என்கிற அசுரர்கள் சூரியனை உதிக்க விடாமல் தடுப்பார்களாம். அதே போல சாயங்காலத்தில் அது சீக்கிரம் மறைய வேண்டும் என்று துன்புறுத்துவார்களாம். அந்த மாதிரி அசுரர்களை அந்தணர்கள், முப்புரி நூலை அணிந்த அந்தணர்கள் காலையும் மாலையும் செய்கின்ற சந்தியாவந்தனத்தின் போது விடுகின்ற அர்க்கியமானது வேத மந்திரங்களோடு நீரை இறைப்பார்கள். அது வந்து அர்க்கியம்னு சொல்லுவோம். அந்த அர்க்கியம் செய்யும் போது அந்த அர்க்கியமானது ஒவ்வொரு அம்பாக சென்று அந்த அசுரர்களை அழித்து விடுமா. அந்தணர்கள் காயத்ரி ஜபம் செய்வதை பற்றியும் சந்தியாவந்தனம் செய்வதை பற்றியும் அருணகிரிநாதர் அதற்கு ஓரளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கார் அப்படின்னு தோன்றுறது. ஏன்னா ஒரு திருப்புகழில் பாடுற போது காலைக்கே மூழ்கி குணதிக்கினில் ஆதித்யா என பகர் தர்ப்பண காயத்ரி ஜப அர்ச்சனை செய்யும் முனிவோர்கள் அப்படிம்பார். காலம்பரை எழுந்து குளித்து காயத்ரி ஜபம் செய்து நீரை அர்க்கியமாக கொடுக்கின்ற முனிவர்கள் அந்தணர்கள் அப்படின்னு ஒரு பாடலில் சொல்லுவார். இந்த கந்தரந்தாதி பாடலில் அந்தணர்கள் கொடுக்கின்ற இந்த அர்க்கியமானது படையாக அம்புகளாக மாறி சூரியனை காப்பாற்றுகிறது என்ற செய்தியை சொல்கிறார். பாடலை பார்ப்போம். சேம ரவிக்கம்படையாக வீசுபதேச முன்னூல் சேவரவிக்கம் பலந்தருவாய வெஞ்சூர் சேமரவிக்கம் திரித்தாய் வருத்திய வன்றி தென்றல் சேமரவிக்கம் புயவாளி விண்திரை தென்திரையே என்பது பாடல். இந்த பாடலை பிரித்தோம்னா சேம ரவிக்கு அம்படையாக வீசு உபதேசம் முன்னூல் சேமர் அவிக்கு அம்பலம் தருவாய் செருவாய வெம்சூர் சே மரவிக்கம் திரித்தாய் வருத்திய அன்றில் தென்றல் சே மர இக்கு அம்புய வாளி விண்டு இறை தென்திரையே. இந்த பாடலை ஒரு பிரிவாற்றாமையாகவும் அமைச்சிருக்கார். தலைவி தலைவனை நோக்கி கடல், தென்றல் காற்று, அன்னப்பறவை இவை இவையெல்லாமும் என்னை வந்து துன்புறுத்துகிறது, என்னுடைய வருத்தத்தை தீர்ப்பாயாக அப்படின்னு கேட்குற மாதிரியும் அமைச்சிருக்கார். இப்போ பாடலுக்கு அர்த்தம் பார்ப்போம். சேமரவிக்கு அம்படையாக வீசு உபதேசம் முன்னூல் சேமரவிக்கு அம்பலம் தருவாய். இதை கொஞ்சம் மாற்றி போட்டுப்போம். உபதேச முன்னூல் சேமரவிக்கு அம்படையாக வீசு அவிர்க்கு அம்பலம் தருவாய். உபதேச முன்னூல் சேமர். உபதேசம் அப்படின்னா இந்த இடத்துல வேதத்தை சொல்றார். வேதத்திற்கு மதிப்பு கொடுக்கின்ற முன்னூல், முன்னூல்னா மூன்று பிரியான நூல், அதாவது பூணூல் அணிந்துள்ள சேமர், சேமர்னா அந்தணர்கள். உபதேசம் முன்னூல் சேவர், பூணூல் அணிந்த அந்தணர்கள் சேமரவிக்கு அம்படையாக. சேமரவிக்கு அப்படின்னா சேமனா சிவந்த, ரவி ரவினா சூரியன், அம்படையாக வீசு, அம்னா அர்க்யம், இந்த இடத்துல நீரை கொடுக்கிறார்கள். படையாக வீசு, அந்த மந்தேகர்கள் என்ற அசுரர்களின் தடைகளை நீக்குவதற்காக நீரை வாரி இறைக்கின்றவர்கள். அவர் அவிக்கு அம்பலம் தருவாய். அவர்களுடைய யாகங்களில் அவர்கள் கொடுக்கின்ற அவிர்பாகத்திற்கு அம் பலம் தருவாய். அம்னா அழகிய, பலம் பெருமை. அந்தணர்களின் யாகங்களை காப்பாற்றுவதற்கு நீ நல்ல பலனை கொடுப்பவன். முருகாம், அந்தணர்கள் முப்புரி நூல் அணிந்த அந்தணர்கள் காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்து கொண்டு அதை ஜபிப்பவர்கள். அவர்கள் காலையும் மாலையும் செய்கின்ற சந்தியாவந்தனத்தின் போது அர்க்கியமாக கொடுக்கின்ற நீரால் அந்த அசுரர்களை அழிக்கின்றவர்கள். அந்த அந்தணர்கள் செய்யும் யாகங்களை காப்பாற்றும்படியாக அவர்களுக்கு மிகவும் வலிமையையும் நல்ல பலனையும் கொடுப்பவனே முருகா. செம்சூர் சே மர விக்கம் திரித்தாய். செம்சூர் கொடுமையான சூரபத்மன், சே அப்படின்னா இங்கே இந்த இடத்துல வைரம் பொருந்திய, விக்கம் விக்கம்னா விக்னம், அந்த சூரபத்மன் ஏற்படுத்திய இடையூறுகளை கஷ்டங்களை திரித்தாய் அழித்தவனே. சே மர அப்படின்னு சொல்கிறார். மர அப்படிங்கிறது இந்த இடத்துல மரமாய் நின்றன்னு சொல்லலாம். மாமரமாய் நின்னா இல்லையா, அது இல்லை மாமிசத்தினால் ஏற்பட்ட விக்கம்னு வி வில்லிப்புத்தூரார் அர்த்தம் கொடுத்துருக்கார். சூர கொடிய சூரபத்மனால் ஏற்பட்ட விக்னங்களை இடையூறுகளை தீர்த்தவனே. வருத்திய அன்றில் தென்றல் சே மறை இக்கு அம்புயவாளி விண்டு இறை தென்திரையே. இது தலைவி தன்னை எதெல்லாம் துன்பப்படுத்துகிறது என்பதை சொல்கிறாள். அன்றில் அன்றில் ப பறவை அன்றில் பறவை பற்றி சொல்கிற போது அது எப்பவும் இரண்டாக தான் இருக்கும். ஆண் பறவை இல்லைன்னா பெண் பறவை உயிரை விட்டுடும், பெண் பறவை உயிரை விட்டால் ஆண் பறவை ஆண் பறவையும் உயிரை விட்டுடும். அந்த மாதிரி இணை பிரியாமல் இருப்பதற்கு அன்றில் உதாரணம். அன்றில் பட்சியும் தென்றல் மன்மதனுடைய தேரான தென்றல் காற்றும், சே மணியோசை, இந்த சேனா ஆக்சுவலாக ரிஷபம்னு அர்த்தம். அந்த எருதுகளின் கழுத்தில் தொங்குகின்ற மணியானது ஓசைப்படுகிறது. அந்த ஓசை அது ஏன் சொல்கிறான்னாக்கா, மாலை நேரத்தில் எருதுகள் வீடு நோக்கி திரும்பும். அப்போ வீடு நோக்கி திரும்பும்போது அவற்றின் கழுத்தில் உள்ள மணிகள் ஓசைப்படுத்தும். அதனால் மாலை நேரம்னு இந்த இடத்துல எடுத்துக்கணும். சே மணியோசை. மறை இக்கு, இக்குனா கரும்பு, அம்புய வாளி தாமரைப்பூ, வாளினா பானம், இந்த புஷ்ப பானமாக வச்சுன்னு இருக்கிறவன் மன்மதன். மன்மதனுடைய தேர் தென்றல் காற்று, அவனுடைய கரும்பு வில்லு, அவனுடைய பானம் புஷ்ப பானங்கள் பூ மலர் அம்புகள். விண்டு இறை தென்திரையே, விண்டு இறைனாக்க ஆர்ப்பாட்டத்துடன் முழங்குகின்ற அலைகளை கொண்ட கடல், இவையெல்லாம் என்னை வருத்துகின்றன, வருத்திய என்னை துன்புறுத்துகின்றன. ஆகவே நீ என்னை வந்து ஆட்கொள்வாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். முருகாச்சரணம்.